திருப்பலி முன்னுரை. தந்தையின் அன்பில் தஞ்சம் புக இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். கடவுளின் பேரன்பை அறிந்து அவருடன் இணைந்து வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். கடவுளை அப்பா, தந்தையே என்று உரிமையுடன் அழைத்து உறவாட கற்றுத்தந்த இயேசு தங்களை நீதிமான் என கருதி கொள்ளும் மக்களிடம் கடவுள் அன்பு நிறைந்த தந்தை என்பதை விளக்குகின்றார். நாம் அனைவருமே தந்தையின் அன்புக்கும் உரிமைக்கும் உடைமைக்கும் தகுதி உள்ளவர்களாகவும் அவருடைய அனைத்து நலன்களையும் பகிர்ந்து கொள்பவர்களாகவும் நம்மை நாமே நினைத்து கொள்கிறோம். இன்றைய உவமையில் வரும் இரு மகன்களுமே தங்களை தந்தையின் வேலைக்காரர்களாக கருதுகின்றார்கள். சம்பளம் வாங்க தகுதியுள்ளவர்களாகவும் கருதுகின்றார்கள். தன் வழியே சென்று திரும்பி வந்த மகன் தந்தை இரக்கமுள்ள தந்தை எனவும் அவர் மன்னிப்பவர் என்றும் எந்த சூழ்நிலையிலும் தன்னை ஏற்றுக்கொள்வார் எனவும் உறுதியாக நம்புகிறான். அதனால் தான் எந்த நிலையில் இருந்தாலும் தந்தை தன்னை திரும்ப அனுப்ப மாட்டார் அல்லது ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று எண்ணாமல் அவரிடம் எல்லா விதமான நலன்களும் இருக்கின்றன, நான் அவரிடம் சென்று தஞ்சம் புகுந்து கொள்வேன் என்று தந்தையிடம் வருகின்றான். ஆனால் மூத்த மகனோ அவருடைய உடைமைகளை எப்படி தனக்கு மட்டும் தக்க வைத்து கொள்ள முடியும் என்று குழப்பமடைகிறான். அன்பு நிறைந்த தந்தையோ நம்முடைய குற்றம் குறைகளையோ மேன்மைகளையோ நற்பண்புகளையோ வகைப்படுத்தி வரிசைப்படுத்தி யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பிரித்து பார்ப்பவர் அல்ல. மாறாக தந்தை யார் என்று அறிந்து அவரிடம் வரும் அனைவரையும் அணைத்து கொள்ளும் அன்புள்ளம் கொண்டவர். ஆகவே நம் குற்றங்குறைகளை மன்னித்த பின் மீண்டும் அதை பற்றி நினைத்து கூட பார்க்காத ஆண்டவரிடம் அடைக்கலம் புகும் மனநிலையுடன் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் யோசுவா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. எகிப்து நாட்டில் நாடோடிகளாக வாழ்ந்த மக்கள் கானானுக்குள் கடந்து வரும் கொண்டாட்ட விழாவாக இன்றைய முதல் வாசகம் அமைந்துள்ளது. வாழ்வில் துன்பங்களும் துயரங்களும் துரத்தினாலும் கடவுளுக்கு பணிந்து அவருக்கு அஞ்சி வாழும் மக்களுக்கு எந்த துன்பமும் நேராமல் முழுமையான பாதுகாப்பை கடவுள் வழங்கி வழிநடத்துவார் என்று கூறும் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளின் உடனிருப்பை உணர்ந்து மனமாற்றத்தை மனதில் கொண்டு நிலை வாழ்வை தேர்ந்தெடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம்.
மனமாற்றமடைய இறைமகன் இயேசுவை நற்செய்தியாக நமக்கு தந்து தமது அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் வெளிப்படுத்தினார். மனமாற்றம் அடைந்த நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் அன்பை பகிர்ந்து வாழ்ந்து மனதார மன்னித்து கடவுளின் மக்களாக வாழ்ந்திடும் எண்ணமுடன் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. அன்பு தந்தையே எம் இறைவா, திருச்சபை தலைவர்களும் இறை மக்களும் இறைவன் யாரென்பதை அறிந்து எல்லா சூழலிலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் கடவுளின் அன்பை உணர்ந்து அதை உலகிற்கு உரக்கச் சொல்லும் மனம் படைத்தவர்களாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. எம்மை காக்கும் அன்பு தந்தையே எம் இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் நாட்டு மக்களும் தன்னலம் தற்புகழ்ச்சி போன்றவற்றை நாடாமல் தாழ்நிலையில் தவிப்பவர்களை இரக்கத்தோடு பார்த்து விசாரிக்கவும் அவர்கள் துன்பங்களிலிருந்து வெளிவர தம்மால் இயன்றவற்றை செய்து வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. வழிநடத்தும் தந்தையே எம் அன்பு இறைவா, கடந்த நாட்களில் எங்கள் வாழ்வாலும் வார்த்தைகளாலும் தந்தை கடவுளுக்கும் தரணி வாழ் மக்களுக்கும் எதிராக நாங்கள் செய்த அனைத்து குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்து பரிசுத்த வாழ்வு வாழ்ந்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, எம்மை எழும்ப விடாமல் விழச் செய்து சூழ்ச்சிகள் தந்திரங்கள் வழியாக எம் வாழ்வை சூறையாடிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் சமுதாய உறவினர்களையும் இயேசுவை போல முழுமையாக மன்னிக்கவும் அவர்களின் மனமாற்றத்திற்காக ஜெபிக்கவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. நன்மைகளின் நாயகனே எம் அன்பு இறைவா, குடும்பங்களிலும் ஆலயங்களிலும் பங்கு சமூகங்களிலும் பலவித பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடப்பவர்கள் மனமாறி புதுவாழ்வு வாழும் வகையில் தகுந்த ஆலோசனைகளை கொடுக்கவும் மனமாறிய பின் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவும் தேவையான நல் மனதை எங்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.